Airtel DTH recharge. நீங்கள் ஒரு airtel DTH கஸ்டமராக உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் தாங்க இந்த வீடியோவில் வரும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களா? உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வீடியோ ஃபஸ்ட்டில் இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, airtel DTH monthly பிளானை மட்டும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டுருக்காங்க. 6 மாதம் பிளான், 9 1 இயர் பிளான் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. 1 மந்த் இந்த ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 201 இருந்ததை ஒரு 2 ரூபா சேஞ்ச் பண்ணி 203 ஆக்கிக்கிறாங்க. இந்த 203 ரூபானா கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணால் போதுமா, எனக்கு 30 நாள் வேலிடிட்டி வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு டவுட்டு கொஸ்டின் மார்க்குன்னு சொல்லலாம். அது என்னடான்னு கேட்டிங்கன்னா, அதுக்காக தான் நம்ம மொபைல் நம்பரே கொடுத்துருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோமே, ஒரு கஸ்டமர் வந்து ஆன்லைன்லேயே டிஷ்ஷை ஆர்டர் பண்ணிட்டாரு, புக் பண்ணிட்டாரு, வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவரு கரெக்டான ரீசார்ஜ் தான் யூஸ் பண்ணுறாரா, அவருக்கான கரெக்டான பேக் தான் போட்டுருக்கிறாரா, அவருக்கு எல்லா சேனல்ஸும் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சிருக்க சான்ஸே இல்லை. ஏன்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணுறாரு. எது வந்து கம்மியான பேக்கு, எது வந்து ஹையஸ்டான பேக்கு அப்படின்றது எதுவும் தெரிஞ்சிருக்க சான்ஸே இல்லைன்னு சொல்லலாம். இப்படி நிறைய பேர் எங்ககிட்ட வந்தவங்களும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் எனக்கு நிறைய கமெண்ட்ஸ்லேயே வந்த கமெண்ட்ஸ் ஆகட்டும்னு சொல்லலாம். நிறைய பேர் கேட்டிருந்தது, எனக்கு எக்ஸாக்ட் ப்ரைஸ் சொல்லுங்கள், எனக்கு கரெக்டான ஆஃபர் சொல்லுங்கள், எனக்கு 1 மந்த்துக்கு எவ்வளோ ஆகும், எனக்கு 6 மந்த்துக்கு எவ்வளோ ஆகும், நான் ஹெச்டி பிளான்லேருந்து எஸ்டிக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா விதமான டவுட்ஸுக்குமே தான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கிறேன், 9087371237. இந்த நம்பருக்கு காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நீங்கள் எந்த விதமான டவுட்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி கேட்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஒரு டிடிஹெச்லேயோ இதுலேயோ ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற பட்சத்தில் அவர்கிட்ட எனக்கு வந்து பேக் சேஞ்ச் பண்ணும், எனக்கு வந்து எக்ஸாக்டான ஆஃபர் சொல்லு, ஒரு 203 ரூபா ஏன் டேரெக்டாக ரீசார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, அவர் வந்து 6 மந்த்து பிளானில் இருப்பார். அவர் 203 ரூபா ரீசார்ஜ் பண்ணுற பட்சத்தில் அவருக்கு வந்து வேலிடிட்டி கம்மியாக தான் வரும். அவர் வந்து 4-5 சேனலை ஆட் பண்ணி வச்சிருப்பார். அவர் 203 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறாருன்ற பட்சத்தில் அவருக்கு வந்து வேலிடிட்டி கம்மியாக தான் வரும். ஏன்னா அவர் 2-3 சேனல் ஆட் பண்ணி வச்சுக்கிறார். அவர் வேறு ஒரு பேக்கில் இருப்பார். ஆனால் அவர் பண்ண வேண்டிய ரீசார்ஜ் அமௌண்ட் பார்த்திங்கன்னா வேறையாக இருக்கும். ஆனால் அவர் ரீசார்ஜ் பண்ணது 203 இருக்கும். இப்படி எக்கச்சக்கமான ஒரு 100க்கு 90 பேர் வந்து இதை வந்து தப்பாக தான் புரிஞ்சுருக்கிறாங்க, தப்பாக தான் ரீசார்ஜும் பண்ணுறாங்க. அப்படி பண்ண சொல்ல அவங்களுக்கு 30 நாள் வேலிடிட்டி வருமானு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக தான் நம்மளோட மொபைல் நம்பரை நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இது வந்து ஒரு ட்ரையலாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஒரு 1 மந்த் பிப்ரவரி 27லேருந்து மார்ச் 27 வரைக்கும் எப்படி இருக்குது, ஏன்னா நானே தான் கால் அட்டன் பண்ணோம், எப்படி இருக்குன்னு பார்த்து இதெல்லாம் அதுக்கப்புறம் அப்கிரேட்லாம் பண்ணலாம். ஸோ வேறு விதமான யூடியூப் சம்மந்தமான டவுட்ஸும் சரி, கம்ப்யூட்டர் சம்மந்தமான டவுட்ஸும் சரி ஆட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் மொபைல் ரீசார்ஜ் சம்மந்தமான டவுட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை டிடிஹெச் ரீசார்ஜ் சம்மந்தமான டவுட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணணும், பேக்கை வந்து சேஞ்ச் பண்ணணும், எனக்கு வந்து எஸ்டி பிளான்லேருந்து ஹெச்டிக்கு சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லை ஹெச்டிலேருந்து நார்மல் பிளானுக்கு சேஞ்ச் பண்ணுங்கள், என்னோடய டிடிஹெச்சுக்கு ஆஃபர் பார்த்து சொல்லுங்கள், என்னோடய மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணித்தாங்க, எனக்கு வந்து இந்த சேனல் மட்டும் ஆட் பண்ணித்தாங்க, எனக்கு இந்த சேனல் மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் ரீசார்ஜ் வந்து எங்ககிட்டயும் பண்ணிக்கலாம். உங்கள் ரீசார்ஜ் சம்மந்தமான எல்லா டவுட்ஸும் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். அது மொபைல் ரீசார்ஜ் எந்த ரீசார்ஜாக இருந்தாலும் சரி, DTH recharge, Airtel, Videocon, Tata Sky, Sun Direct, மொபைலை பொறுத்த வரைக்கும் ஜியோ, ஏர்டெல், விஐ, BSNL எந்த சம்மந்தமான டவுட்ஸாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் தான். ஒன்று வந்து Airtel monthly plan recharge increase பண்ணியிருக்கிறாங்க 201லேருந்து 203. அது நீங்கள் நார்மல் பிளான் ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, HD plan recharge பண்ணாலும் சரி. ஸோ 6 மந்த்து 9 மந்த்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன், என்னோடய மொபைல் நம்பர் இதுதான். நீங்கள் எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.